Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக தரமாக ஜம்முன்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானுமே வந்து நல்லா தான் இருக்கேன். இப்போ வந்து நம்ம இன்னைக்கு ஒரு புது வீட்டுக்கு வேலைக்கு வந்திருக்கோம். இந்த வீட்டில் வேலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீட்டுக்கு வந்து வேலைக்கு எப்படி வந்தேன், என்ன மாதிரி பேச்சுவார்த்தை பண்ணிட்டு வந்தேன் அப்படிங்கிறத, யாரை வச்சு இங்கே வந்தேன் அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதாவது நான் ஏற்கனவே வேலை இதுக்கு முன்னாடி வேலை பார்த்த வீட்டில் அங்கே இருக்கும்போது அங்கே பக்கத்தில் ஒரு கேரளா கடை இருக்குது. அப்போ அந்த கடைக்கு வந்து டீ சாப்பிட்றதுக்காக வேண்டி போவேன். டீ சாப்பிடுவேன், நாஷ்டா பண்ணுவேன், அதுக்காக வேண்டி போவேன்னு வைங்க. அப்போ அங்கே வந்து ஒரு தமிழ்கார நண்பர், அவர் பேர் குமார். அவர் என்ன செஞ்சார், அப்போ வந்தார். வந்து பார்த்துட்டு, அண்ணே நான் உங்களை பார்த்துருக்கேன், உங்களுடைய சப்ஸ்கிரைபரு, குவைத்தில் இருக்கும்போதே உங்களுடைய வீடியோ நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போது ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ இப்போ என்ன செய்கிறீங்க, நீங்கள் ஏற்கனவே வந்து ஒரு இனோவா கார் ஓட்டுறதுக்கு ஒரு வீட்டில் வந்தீங்க, அதுக்கப்புறம் நான் உங்கள் வீடியோ நான் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கப்புறம் நிறைய கதை நடந்து போச்சு. இப்போ நான் வேலை வெட்டி இல்லாமல் இருக்கேன், உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல ஏதாவது வேலை இருந்ததுன்னா தகவல் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே என் நம்பரை வாங்கி வச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ரெண்டு வேலை ரெடியாக இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அமீர் வீடு அப்படின்னாரு. அமீர் வீடுன்னு சொல்லி சொன்னால் பைசா உள்ள பார்ட்டி, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட வேலையில் இருப்பாங்க. வீடு நல்ல பெருசாக இருக்கும், நிறைய வேலைக்கு ஆட்கள் நிறைய பேர் இருப்பாங்க, காருமே நிறைய இருக்கும், அந்த மாதிரின்னு வச்சுக்கிடுங்க. அப்போ அந்த மாதிரி இது அமீர் வீடு, நீங்கள் போகிற இடம் சூப்பராக இருக்கும், நீங்கள் வேணால் ட்ரை பண்ணுங்கள், ரெண்டாயிரரூவா சம்பளம் தருவாங்க. ரெண்டாயிரரூவான்னா நம்ம ஊர் காசுக்கு நாற்பத்தையாயிரரூவா கிட்ட வந்துடும் அப்படின்னு சொல்லி சொன்னார். சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் சரி பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் இருக்கும்போது, அப்போ அந்த வீட்டில் இப்போ ஏற்கனவே பழைய வீட்டில் இருக்கும்போது அங்கே வந்து நம்மளை என்ன ஏதுன்னு கேட்கல, கண்டுக்கல. அப்புறம் அங்கேருந்து வெளியில் வந்துட்டேன். வந்து சரி இந்த வீட்டில் வேலைக்கு சேரலாம்னு சொல்லி முதல்ல அந்த அம்மாவுக்கு ஃபோனை போட்டு பேசுகிறேன். பேசிட்டு என்னோடய இக்காமா காப்பி, லைசன்ஸ் காப்பி எல்லாம் அனுப்பி வைக்கிறேன். அனுப்பி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த அம்மாட்ட பேசுகிறேன். எவ்வளோ சம்பளம் தருவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கேன். உனக்கு எவ்வளோ வேணும் அப்படின்னாங்க. எனக்கு வந்து ரெண்டு இரநூறு தாங்க அப்படின்னேன். ரெண்டாயிரத்தி இரநூறு ரியால் தாங்க அப்படின்னேன். அது வந்து நம்ம ஊர் காசுக்கு ஐம்பதினாயிரம் ரூபா வந்துடும். அப்போ அவங்க சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி இரநூறு எதுக்கு அப்படின்னாங்க. இல்லை ஊரில் வந்து விலைவாசி எல்லாம் கூடி போச்சு, அதுவும் இல்லாமல் இங்கேயுமே வந்து நிறைய செலவு இருக்குது, அதனால் நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அந்த அம்மா சொல்லிச்சு, நீ எப்படி கார் ஓட்டுறேன்னு பார்த்துட்டு நான் தாரேன், பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுச்சு. ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வாங்கின சம்பளம் எவ்வளோ, ஆயிரத்தி எண்ணூறு ரியால், இப்போ நானூறு ரியால் கிட்டத்தட்ட அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே சூப்பர், நம்ம சொன்ன உடனே ஒத்துக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் பேசி முடிச்சுட்டு நீ வந்தால் என்கிட்ட தான் வேலை பார்க்கணும், ரெண்டு வருஷத்துக்கு கான்ட்ராக்டு, ரெண்டு வருஷத்துக்கு நீ ஊருக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னேன். காரை வந்து தினம் கழுவிடணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதெல்லாம் வந்து ஃபோனில் தான் இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்குது. அப்போ அவங்க சொன்னதுக்கெல்லாம் ஓகே ஓகேன்னு எல்லாம் சொல்லியாச்சு. சொல்லிவிட்டு லாஸ்ட்டில் என்ன செஞ்சாங்க, உன்னோட முதலாளி நம்பர் கொடு, ஃபோன் நம்பர் கொடு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ முதலாளி நம்பரை கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு யோசனை பண்ணும்போது இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதை சொன்னால் தான் உங்களுக்கு கரெக்டாக இது புரியும். அது என்னாச்சுன்னு சொன்னால், பத்தால இருக்கும்போது அங்கே பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு பக்கத்தில் ஒரு வீடு வந்துச்சு எனக்கு வேலைக்கு. அப்போ அவங்க சொன்னாங்க, பத்தால இருந்து பக்கம்தான், நீ வா வந்து பார்த்துட்டு போ, நாங்களும் ஒன்றை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பத்தால இருந்து டாக்ஸியை பிடிச்சி அந்த வீட்டுக்கு போனேன். அங்கே போனேன். அது வந்து யாருன்னா அவங்க சவுதிக்காரங்க கிடையாது, அவங்க சூரிக்காரங்க. சூரினா வந்து சிரியா நாட்டுக்காரங்க. சிரியா நாட்டுக்காரங்க இங்கே வந்து செட்டில் ஆகி நல்ல வசதியோடு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பெங்களூரில் ஐடி கம்பெனிலாம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு நல்ல வசதியான வீடு. கார்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும், ஹை ஹைடெக்கான காரு, எல்லாமே சூப்பராக இருக்கும். ராத்திரி ஒரு பத்து ப பத்து பத்தரை மணி இருக்கும். அப்போ அந்த டயத்தில் அங்கே போய் நிற்க, அப்போ நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா அஞ்சு நிமிஷத்தில் வாரேன்னு சொல்லி வந்துட்டாங்க. வந்தவுடனே அந்த காரை வந்து கையில் கொடுத்து ஓட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆட்டோமேட்டிக்கு கார் தான். அப்போ அதை கீரை போட்டு ஓட்டிட்டு அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே வந்தேன். இந்த வரக்கூடிய சமயத்தில் வந்து முன்னாடி அண்ணன் இருக்கார், பின்னாடி தங்கச்சி, அதுக்கப்புறம் அம்மா, இவங்க அவங்க ஃபேமிலி மட்டும் இருக்குது, ரெண்டு குழந்தைகள் இருக்குது, இவ்வளோ பேர் இருக்காங்க காரில். அப்போ அவங்க அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி என்கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நீ இந்தியாவா, அதுக்கப்புறம் உன் பேர் என்ன, அப்புறம் உனக்கு எத்தனை குழந்தைகள், அந்த குழந்தைகளுக்கு வயசு என்ன, அதுக்கப்புறம் வந்து இதுக்கு முன்னாடி எங்கே வேலை பார்த்த, ஏன் அந்த வேலையை விட்டுட்டு போன, குவைத்திலேருந்து ஏன் போன, ஊரில் எத்தனை நாள் இருந்த, அதுக்கப்புறம் அங்கேருந்து எத்தனை, இந்த மாதிரி தொடர்ந்து அதாவது மாறி மாறி இவங்க ஒரு கேள்வி அவங்க ஒரு கேள்வி, ரொம்ப கேள்வி, அதிகமான கேள்வி. அது தேவையே இல்லை. ஒரு டிரைவர் எடுக்க போகிறோம்னு சொன்னால் லைசன்ஸ் இருக்கா, இக்காமா இருக்கா, சரி கார் எப்படி ஓட்டுறான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சரிப்பா ஒரு பத்து நாள் வேலை பாரு, எப்படி இருக்குது உன்னோட குணநலங்கள் எப்படி இருக்குன்னு நான் பார்த்துட்டு உன்னை வேலை வைக்கணும், வேலைக்கு வைக்கணுமா வேண்டாமாங்கிறத நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோன்னு சொல்லி சொன்னால் முடிஞ்சு போச்சு. இதான் எல்லாரும் செய்யக்கூடிய விஷயம். இவங்க என்னடான்னா குழந்தைகள் எத்தனை இருக்குது, பேர் என்ன, வயசு என்ன, இதெல்லாம் கேட்கணும்னு அவசியம் இல்லை. இதெல்லாம் போக போக கூட கேட்டுக்கலாம். அப்போ சரி இருந்தாலும் நான் வந்து சரி வேலைக்கு எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவங்கள்டையுமே வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு சம்பளம் பேசி வந்தேன். வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க ஓகேன்னு சொல்லி எல்லாம் காரெல்லாம் ஓட்டி எல்லாம் சுற்றி அடிச்சுட்டு வந்தாச்சு, வந்து விட்டாச்சு. லாஸ்ட்டில் இறங்கும்போது உன்னோட கபில் நம்பரை கொடு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் வந்து ஒரு வாரம் ரெண்டு வாரம் வேலை பார்க்குறேன். வேலை பார்த்ததுக்கப்புறம் என்னோட டிரைவிங் பிடிச்சிருந்துச்சி, என்னோட வேலை பிடிச்சிருந்துச்சி, என்னோட குணங்கள் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து அதுக்கப்புறம் வேலைக்கு வைக்கணுமா வேண்டாமான்னு முடிவெடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் கேளுங்க, நான் என் முதலாளி நம்பர் தாரேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, எங்கள் அப்பா வந்து பார்க்கணும், எங்கள் அப்பா உன்னை பார்த்துட்டு அவர் தான் முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ சரி, எப்போ அவங்க அப்பா வருவார்னா நாளைக்கு தான் வருவார், நீ நாளைக்கு மறுபடியும் வா அப்படின்னாங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது அப்போ ரூமை காமிங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ ரூமை திறந்து காமிச்சாங்க. ரூமு வந்து நார்மலாக இருக்குது, எந்த குறையும் இல்லை, சமைக்கலாம், வாஷிங் மிஷின் இருக்குது, பெட்டு, பாத்ரூம் எல்லாமே நல்ல வசதியாக இருக்குது. அதாவது வீட்டுக்கு சைடில் ஒதுக்குப்புறமாட்டு அழகாக இருக்குது, மெயின் ரோட்டில் தான். அப்போ ரைட், சூப்பர், ரூம் ஓகே. வேற உள்ள செடியெல்லாம் இருக்குது, அதெல்லாம் தண்ணி ஊற்றணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அதையும் காமிச்சிருங்க அப்படின்னா, ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா எனக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அதை பார்க்கும்போது அப்போ கொஞ்சம் போல் தொட்டிகள் வச்சுருந்தாங்க, செடி தொட்டிகள்லாம். சரி ரைட்டு ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போதே அவங்க அப்பா வந்துட்டார். அப்பா வந்து உன் பேர் என்ன எல்லாம் கேட்டுட்டு அவர் அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஏதோ பேசுனாங்க. பேசிட்டு சரி உனக்கு வந்து நாளைக்கு நான் முடிவு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவருடைய பையன் வந்து சொல்லிட்டாரு. அப்புறம் நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் முடிவு சொல்லவே இல்லை. ரெண்டாவது மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து மறுபடியும் ட்ரை பண்ணேன். நீங்கள் வந்து முடிவு எதுவும் சொல்லலையே, வேணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் பதில் இல்லை. அப்போ என்னோட நண்பர் வந்து என்னைய பேசினார். உன் முதலாளி நம்பர் தானே அவன் கேட்டான், நீ ஏன் கொடுக்கல? அதை கொடுத்துருந்தா அந்த ஆள் உன்னைய வேலைக்கு எடுத்திருப்பான். அவன் ஏற்கனவே சந்தேகப்பட்டு தான் நிறைய கேள்வி உன்கிட்ட கேட்டது. நீ முதலாளி நம்பரை கொடுக்கலன்னொடனே சரி உன்கிட்ட ஏதோ வில்லங்க இருக்குன்னு சொல்லித்தான் அவர் வந்து உன்னைய கூப்பிடலை, இப்படி இருக்காத அப்படின்னு சொல்லி ரொம்ப பேச ஆரம்பிச்சிட்டார். நான் சொன்னேன், முதலாளி நம்பர் கொடுக்கறது பிரச்சனை இல்லை, அது அது இப்பவுமே கொடுத்தா அதில் நிறைய சிக்கல் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டார். சார் ரைட்டு அப்படின்னு சொல்லி அப்போ இந்த வீட்டுக்கு வாங்க. அப்போ இந்த வீட்டில் என்ன செஞ்சா, சரி முதலாளி நம்பர் அதே பிரச்சனை இங்கே வருது. இப்போ அந்த வீட்டில் முதலாளி நம்பர் கொடுக்கலங்கிறதுக்காக வேண்டி அவர் ஒரு வேளை கூப்பிடலை அப்படின்னு அப்போ அது அதுவாக காரணம் இல்லை வேறு எதுவும் காரணமாக தெரியாது. அப்போ இங்கே வந்து அந்த காரணமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் என்ன செஞ்சேன், முதலாளி நம்பரை கொடுத்துட்டேன். அந்த அம்மா வந்து முதலாளியோட பேசிட்டாங்க. பேசினதுக்கப்புறம் முதலாளி எனக்கு அடித்தார். அடிச்சுட்டு, நீ உன் மனசில் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ என்ன பெரிய டாக்டரா, நீ என்ன இன்ஜினியரா, உனக்கு எதுக்கு ரெண்டாயிரத்தி இரநூறு ரியால் சம்பளம், நான் உனக்கு எவ்வளோ தந்தேன், ஆயிரத்தி எண்ணூறு தானே தந்தேன், நீ எதுக்கு இவ்வளோ பெரிய அமௌண்ட்டு கேட்க, இவ்வளோ சம்பளம்லாம் கேட்டால் உன்னை வந்து தனாசியில் யாருமே எடுக்க மாட்டாங்க, அதனால் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றம்பது ரியால் அவங்க தருவாங்க, ஒழுங்கு மரியாதையாக பெட்டியை தூக்கிட்டு நேராக போ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார்.
அப்போ நான் கேட்டேன், உங்களுக்கு அவங்க எவ்வளோ தருவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். எனக்கு வந்து நாலாயிரம் ரியால் தருவாங்க அப்படின்னாரு. இவர் வந்து ஐயாயிரம் ரியால் கேட்டார், ஆயிரம் ரியால் கம்மி பண்ணிட்டார். அப்போ அது அவருடைய பெருந்தன்மை, ரைட், ஓகே. இவர் என்னுடைய சம்பளத்தை குறைச்சிட்டாரு. நான் ஐம்பதினாயிரம் ரூபா சம்பளம் பேசி வச்சுருந்ததை இவர் என்ன பண்ணிட்டாருன்னா கிட்டத்தட்ட எட்டாயிரம் ரூபாயை கம்மி பண்ணி நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து முடிச்சிட்டார். முடிச்சிட்டு நீ போ, மரியாதையாக வேலைக்கு போ அப்படிங்கிற மாதிரி மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ இஷ்டம் இருந்தால் நான் போகலாம், இல்லைன்னு சொன்னால் நான் போக முடியாதுன்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் அந்த அம்மா நாலாயிரம் ரியால் கொடுக்குறேன், கபாலா மாற்றுறேன், ரெண்டு வாரம் பார்ப்பேன், ரெண்டு வாரம் பார்த்துட்டு எனக்கு பிடிச்சிருந்தா நான் வந்து கபாலா மாற்றிக்கிடுவேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி ரைட்டு, இந்த கபிலை விட்டு நம்ம வேற ஒரு முதலாளிக்கு நம்ம மாறிடலாம், அந்த பிரச்சனையாவது நமக்கு முடிஞ்சு போயிடுது, அதனால் நம்ம வந்து புதுசாட்டு இவங்கள்ட்ட வேலை பார்ப்போம், கட்டையை நெட்டையை இருந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன செஞ்சேன், சரி வாரேன் லொக்கேஷன் அனுப்புங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த அம்மா வீட்டுக்கு நேராக வந்து இறங்கியாச்சு. சரி, இந்த வீட்டில் வேலை எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
நண்பர்களே, ஃபோர்டு காரு கார் நல்லா புத்தம் புதுசாக சூப்பராக இருக்குது. இந்த காரில் உள்ள கியரெல்லாம் வேறு மாதிரி இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ஹேண்ட் பிரேக். இது இந்த பிரேக் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே அதுவே தன்னால் விழுந்துடும். இதை நம்ம தொடணும்னு அவசியம் இல்லை. அப்படி ஆட்டோமேட்டிக் இல்லாமல் நம்ம கையில் கூட ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் கியர் பார்த்திங்கன்னா இதுதான் வந்து கியர் சிஸ்டம். இதை வந்து இந்த ரேடியா டியூனர் மாதிரி இருக்குது பாருங்க, இதை நம்ம இப்படி திருக்கணும். திருக்கணும்னா இது பார்க்கிங்கில் இருந்து ரிவர்ஸு, நியூட்ரலு, டிரைவ் அப்படின்ட்டு போவோம். இந்த நடுவில் உள்ள பட்டன் வந்து லைட்டு, அதாவது கியரு ஒன்று லைட்டாக சும்மா ரொம்ப போ போகாது. அந்த மலை ஏறுறதுக்கு இறங்குறதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம் அந்த எள்ளுங்கிறத. இப்போ நம்ம ஆறில் வச்சோம்னா ரிவர்ஸ் கேமரா ஆன் ஆயிரும். ரிவர்ஸ் கேமரா பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக தெரியுது ஸ்க்ரீனு, நல்லா அதாவது பளிச்சுன்னு இருக்குது. அந்த ஆறில் இருந்து அதுக்கப்புறம் என் நியூட்ரலு, அதுக்கப்புறம் திருக்கணும்னா டி. அதாவது ரொம்ப ஹார்டாக நம்ம கியர் போடணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வச்சாலே போதும். இப்போ இந்த எல் அமுக்கணும்னா எல்லுக்கு நேராக லைட் எரியும், டி அதை மறுபடியும் அமுக்கணும்னா டிக்கு மாறிடும். இந்த மாதிரி தான் இது சிஸ்டம். வந்த புதுசில் காரில் ஏறினேன், நேற்று சாயங்காலம் ஏறினேன். ஏறிட்டு அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, இந்த வண்டி ஓட்டுவியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆ ஓட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனால் நான் இந்த கியர் சிஸ்டம் வந்து இந்த வண்டியில் தான் நான் ஃபஸ்ட் தடவை பார்க்குறேன், இதுக்கு முன்னாடி பார்த்தது கிடையாது. இது பிஎம்டபிள்யூவில் வெளியில் இருந்து பார்க்கும்போது இதே மாதிரி வச்சுருந்தாங்க. ஆனால் நம்ம ஓட்டினா தானே அது அனுபவம் இருக்கும். அதாவது நேற்று சாயங்காலம் கிங் ஃபைசல் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போக சொன்னாங்க. நான் வண்டியில் ஏறி உட்காந்துருக்கேன். அப்போ தான் பார்க்குறேன் இந்த கியர் சிஸ்டத்தை, இது எப்படிடா ஆன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி இப்படி உத்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க என்னைய கவனிச்சிட்டாங்க. கவனிச்சிட்டு இவனுக்கு தெரியலை போல இருக்குது, அதனால தான் அவன் யோசிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பழைய டிரைவரை கூப்பிடணுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லை இல்லை வேண்டாம், நான் ஓட்டிடுவேன், எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சவடால் அடித்தாச்சு. அடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன இருக்க போகுது, சரி திருக்கி பார்ப்போம்னு சொல்லி திருக்கி பார்த்தேன். ரிவர்ஸ் விழுந்துட்டு கேமரா ஆன் ஆகிட்டு டக்குன்னு அப்படியே வண்டியை எடுத்து கிளப்பி கொண்டு போயாச்சு. போயிட்டு வந்தேன். அவங்களுக்கும் திருப்தி ஆகிட்டு வண்டி ஓட்டுறது அவங்களுக்கு பிடிச்சிக்கிடுச்சு. அதாவது அவங்க வயசானவங்க, அவங்க வந்து அதனால் அவங்க வந்து ரொம்ப வேகமாக போகிறத விரும்ப மாட்டேங்காங்க. ஸ்லோவாக போனாலே அவங்களுக்கு ஓகே. நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னு கேட்டிங்கன்னா பனோரமா மாலுக்கு தான் வந்திருக்கேன். பனோரமா மாலில் வந்து பார்க்கிங் போட்டாச்சு. காலையில் வந்து இந்த கொய்யா கனி ஒன்று கொடுத்தாங்க, நல்ல கனி நல்ல கனி. அதுக்கப்புறம் இன்னொரு கனி ஒன்று கொடுத்தாங்க. இது கொய்யா கனி மாதிரி தான் இருக்குது, ஆனால் இது கொய்யா கிடையாது, இது கொஞ்சம் கல் மாதிரி இருக்குது. இது பேரிக்காய் வகையை சேர்ந்தது. எதுக்கு இது கொடுத்தாங்கன்னா, விடிய காலையில் நான் ஒரு அஞ்சரை மணி அஞ்சே முக்கால் இருக்கும், அதாவது ஏழு மணிக்கு ஸ்கூலு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் என்ன செஞ்சேன், அஞ்சே முக்காலுக்கு வெளியில் வந்து ரெண்டு மூணு காரு மொத்தம் எனக்கு கழுவணும்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ஒரு காரு, அதுக்கப்புறம் பையனோட காரு ரெண்டு காரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு ஃபோர்டு கார் வந்து நம்ம ஸ்கூலுக்கு போகிறது, அதுக்கப்புறம் பென்ஸ் கார் வந்து பையனோட காரு, இன்னொரு கார் வந்து வீட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அது ஒரு கம்பெனி, அதுவும் விலை கூடின காரு தான், ஏன்னா அமீர் ஃபேமிலியில் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் என்ன செஞ்சேன், காலையில் எழுந்திரிச்சி காரை கழுவிட்டு வீட்டை சுற்றி ஒரு இருபத்தி நாலு கேமரா வச்சுருக்கோம். அப்போ அந்த கேமராவில் பார்த்துக்கிட்டாங்க நான் வந்து கார் கழுவுறத. அவங்க தூங்கி முழிச்சிட்டு அப்படியே வந்தாங்க. வந்துட்டு இந்த ரெண்டு பழத்தையும் தந்துட்டு இந்த வச்சுக்கோ, அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். அதாவது நம்ம எதுவுமே சொல்லலை, அவன் விடிகாலில் எழுந்துச்சி காரை கழுவிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வந்து பனோரமா மால் கேட் த்ரீ இப்போ அங்கே தான் நம்ம வந்திருக்கோம். அப்போ அந்த சரி வாங்கி காருக்குள்ளே வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து இந்த காரை நீ பார்க்கிங் பண்ணிவிட்டு உள்ளே வந்து வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. காலையில் ஏழு மணிக்கு ஒரே ஒரு பொண்ணு மட்டும் வந்துச்சு. அந்த பொண்ணை வந்து அவங்களும் கூட வந்தாங்க, அந்த அம்மாவும் கூட வந்தாங்க. நேராக கிங் காலித் ரோடு பக்கத்தில் ஒரு ஸ்கூல் இருக்குது, பெல்ஸ் ஸ்கூல்னு நினைக்கிறேன். அந்த ஸ்கூலில் கொண்டு அது எல்லாமே அந்த வெளிநாட்டுக்காரங்க நிறைய பிள்ளைகளை அங்கே படிக்க வைக்காங்க. அங்கே கொண்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்தாச்சு. அந்த பொம்பளை பிள்ளைக்கு மூணு மணிக்கு தான் ஸ்கூல் முடிஞ்சுது. அந்த பிள்ளையை கொண்டு வீட்டில் கொண்டு இறக்கி விட்டேன். அந்த பிள்ளையும் அந்த அம்மா பாட்டி அம்மாவையும் கொண்டு இறக்கி விட்டேன். அவங்க வந்து இந்த கிங்டம் டவர் இருக்குது பாருங்க, சவுதியில் இந்த பெரிய பில்டிங் இது. இது வந்து மம்லக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, மம்லக்கா டவர். இந்த கிங்டம் டவரில் போயிட்டு அங்கே உள்ள மெக்டொனால்ட்ஸ் இருக்குது. ஒரு லொக்கேஷன் ஒன்று அனுப்பி விட்ருக்காங்க. எங்கேன்னு தேடி பார்த்தா அந்த கிங்டம் டவரை உள்ளே தான் காமிக்குது. அப்போ உள்ளே வந்து அந்த மெக்டொனால்ட்ஸ் ஒன்று இருக்குது. அதில் போயிட்டு அவங்க வந்து மெசேஜ் அனுப்பி விட்ருக்காங்க. ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸு, அதுக்கப்புறம் வந்து இந்த ஓரியோ சாக்லேட்டு ஐஸ்கிரீமு ஏதோ ஒன்று அனுப்பி விட்ருக்காங்க. அதெல்லாம் இப்போ வாங்கிட்டு போனோம். நான் கிங்டம் டவருக்கு உள்ளே இது வரைக்கும் நான் போனது கிடையாது. ஆனால் வெளியில் பார்க்கிங்கில் இறக்கி விட்ருக்கேன். உள்ளே இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை போகிறேன். எப்படி இருக்குன்னு தெரியல. இப்போ நான் இருக்கிற வீட்டில் இருந்து கொஞ்சம் தூரம் தான், ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் வரும். இப்போ நூறு ரியால் தந்திருக்காங்க.
இப்போ பொருளை வாங்கிட்டு மீதி காசையும் பில்லையும் கொண்டு நம்ம கையில் ஒப்படைச்சிடணும். சில வீட்டில் வந்து கார்டு தருவாங்க, இங்கே வந்து கேஷ் தந்திருக்காங்க. சரி, நம்ம உள்ளே போய் பார்ப்போம். காலையில் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, பனோரமா மாலு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஏற்கனவே நான் போயிருக்கேன். அப்போ லொக்கேஷன் வந்து பனோரமா மால்னு சொல்லி சேவ் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ எல்லா இடத்துல இருந்து பனோரமா மாலுக்கு போகிறது எப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நம்ம எப்போதும் ஒரு வழியில் போயிருப்போம், தெற்க இருந்து போயிருப்போம்னு வைங்க. இப்போ திடீர்னு வடக்க இருந்து பனோரமா மாலுக்கு போனால் அது எப்படி போகிறதுன்னு நமக்கு தெரியாது. ஐஸ்கிரீமும் ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸும் வாங்கியாச்சு. அதாவது கிங்டம் டவருக்கு உள்ளே வந்து இப்படி தான் இருக்கும். இதில் வந்து அண்டர் கிரவுண்டில் உங்களுக்கு வந்து மெக்டொனால்ட்ஸ் இருக்குது. அங்கே வந்து ஐஸ்கிரீமும் அதுக்கப்புறம் ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸும் வாங்கிட்டேன். ஐஸ்கிரீம் பார்த்திங்கன்னா மேலே ஓப்பனாக இருந்துச்சு. என்னப்பா இப்படி தாரா, இதை கொண்டு போய் அங்கே வீடு போய் சேர்றதுக்குள்ளே உருகிரும், அதுக்கப்புறம் மேலே ஏதாவது டஸ்ட்டு விழும் அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கப்புறம் டிஷ்யூ பேப்பரை வச்சு தந்தாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, பனோரமா மாலு எனக்கு உண்மையில் வந்து எப்படி போகணும், அதாவது ஷார்ட்டாக போகிறது எப்படிங்கிறது தெரியாது. இல்லைன்னா நம்ம ஒரு குத்து மதிப்பாக போவோன்னு வைங்க. ஏற்கனவே நான் ரெண்டு மூணு தடவை போயிருக்கேன். அப்போ லொக்கேஷன் சேவ் பண்ணி வச்சுருந்தேன். அப்போ வந்து பனோரமா மால்னு போட்டு என் காலுக்கு பக்கத்தில் லொக்கேஷன் ஆன் பண்ணி வச்சுட்டேன். வச்சோடனே அதை பார்த்து அந்தால நேராக கொண்டு விட்டுட்டேன். விட்டோன்னே அந்த அம்மா, பரவாயில்லையே உனக்கு ரியாத்தில் பனோரமா மால்லாம் தெரியுதே அப்படின்னு சொன்னாங்க. சரி, எப்படி வந்தேங்கிறது எனக்கு தானே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க உள்ளே இறக்கி விட்டேன். அப்புறம் அவங்க வந்தாங்க. ரெண்டாவது கொண்டு வீட்டில் கொண்டு வீட்டு லொக்கேஷனை போட்டு கொண்டு போய் இறக்கி விட்டாச்சு. அதாவது அவங்க வந்து சொல்லாமல் எல்லாம் தெரியணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ ஒவ்வொரு வீட்லேயும் ஒரே இடத்துக்கு திரும்ப திரும்ப வரமாட்டாங்க. ஒரு வீட்டில் வந்து வேறு மாலுக்கு போவாங்க, இன்னொரு வீட்டில் இன்னொரு மாலுக்கு போவாங்க. அப்போ அந்த மாலு நமக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த மால் தெரியாது அப்படின்னு நிறைய பிரச்சனை இருக்குது. அதனால் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ரோடுகள் புதுசாக இருக்கும், வேலை புதுசாக இருக்கும், அவங்களுடைய நடைமுறை செயல்முறை எல்லாமே வேறு மாதிரி இருக்கும். அந்த வீட்டுக்கு தகுந்த மாதிரி நம்மளை வந்து மாற்றிக்கணும். இந்த கிங்டம் டவரை சுற்றி வந்தேன். இங்கெல்லாம் நம்ம பார்க்கிங் பண்ணதே கிடையாது. அப்போ எங்கே பார்க்கிங் பண்ணணும்னு பார்த்தா அண்டர் கிரவுண்டில் பார்க்கிங் போட்டிருக்காங்க. ஆனால் எல்லாமே கோன் வச்சு மறைச்சிருக்காங்க. செக்யூரிட்டியும் காணலை, ஒருத்தரையும் காணலை. கடைசியில் காரை பக்கத்தில் உள்ள பில்டிங்கு பக்கத்தில் கொண்டு காரை பார்க்கிங் பண்ணிவிட்டு அப்படியே நடந்து போய் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம இங்கேருந்து வீட்டுக்கு போகிறது ரொம்ப சிம்பிள் தான். அதனால் இப்போ வீட்டுக்கு போய் கொடுத்துட்டு அடுத்தால என்ன நடக்குன்னு பார்க்கணும். நண்பர்களே, இதான் வந்து ஃபைசலியா டவர்னு சொல்லுவாங்க. இப்போ அதுக்கு பக்கத்தில் இந்த தமிமி சூப்பர் மார்க்கெட் இருக்குது. இப்போ அங்கே தான் வந்து பாட்டியம்மா வந்திருக்காங்க. அவங்க உள்ளே போயிருக்காங்க. நீ காரை பார்க்கிங் பண்ணிவிட்டு உள்ளே வந்து இரி, எப்போதும் போல் சொல்லிட்டாங்க. குவைத்துலேயும் அந்த பாட்டி அம்மாவும் அப்படி தான் சொன்னாங்க, காருக்குள்ளே உட்காரத்துக்கு அனுமதிக்க மாட்டாங்க. இவங்களுமே வந்து உள்ளே வந்து இரி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிவிட்டு இது மொத மொத புதுசுங்கிறதுனால நம்ம அவங்க சொல்கிறபடி நம்ம கேட்டுக்கிடுவோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சதுக்கப்புறம் அவங்க வந்து அந்தளவுக்கு சொல்ல மாட்டாங்க. அப்போ நம்ம வந்து இஷ்டப்படி கொஞ்சம் இருந்துக்கலாம். தமிமியோட ஆஃபர் புக்கு வச்சுருக்காங்க. இதில் நம்ம பார்ப்போம் என்னென்ன இதெல்லாம் போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். வெங்காயம் வந்து மூணு ரியால் எழுபத்தஞ்சி ஹலாலா போட்டிருக்கு. அப்புறம் முட்டை பாருங்கள் பதினாலு ரியாலு. அரிசி போட்டிருக்காங்க. இந்த வீட்டில் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் மத்தியானம் சாப்பாடும் ஓனரம்மா பொறுப்பு. அவங்க வந்து காலையில் ஒரு பாக்கெட்டு கொப்பூசு கொடுப்பாங்க. கொப்பூசு அதில் நாலு ரொட்டி இருக்கும். அதுக்கு குழம்பெல்லாம் வேணும்னா நம்ம தனியாக தான் வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் மத்தியானம் கோழி வச்சு சாப்பாடு கொடுத்துருவாங்க. நண்பர்களே, நான் சவுதிக்கு வந்து இது அஞ்சாவது வீட்டில் நான் வேலை பார்க்கேன். இந்த வீட்டையும் நான் முடித்தாச்சு. இனி ஆறாவது வீட்டை தேடி போக போகிறேன். இந்த வீட்டை ஏன் முடித்தேன், எதுக்கு முடித்தேன்னு சொல்லிவிட்டு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். Okay, bye.